தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆதவ் அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் அதிமுகவை பற்றி விமர்சிப்பதற்கு எந்த விதமான அடிப்படை தகுதியே கிடையாது. நேற்று கட்சி ஆரம்பித்து ஒரு தேர்தலை கூட சந்திக்காத மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து விமர்சனம் பண்ணுவது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அரசியல் முதிர்ச்சியற்ற ஒரு பேச்சா தான் நான் பார்க்கிறேன். இவர்கள் எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டை எப்படி ஆள போறாங்கிறதான் பெரிய காமெடியா இருக்கு. போற போக்க பார்த்தா திமுகவோட ஸ்லீப்பர் செல்லா ஆதவ் அர்ஜுனா இருப்பாப்லங்கிற ஒரு சந்தேகம் தான் பரவலா பேசுறாங்க. அப்படிங்கும் போது அவர் என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாரு? அவர் விருகிற அம்பு பூராமே வேறு திசையை நோக்கி தான் போகுதே ஒழிய பெருசா ஒண்ணும் இல்லையே. உங்களுடைய அரசியலையே நீங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணிக்கிற முடியலையே. அப்ப இவங்கெல்லாம் சேர்ந்து தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க போறாங்களா? இதே அதிமுகவுக்கு தான் நீங்க ஒரு நாள் தூண்டு போட்டுட்டு இருந்தீங்க, துண்டு போட்டு வச்சிருந்தீங்க. கூட்டணி கை மீறி போயிருச்சு. பாஜகவினுடைய இன்னொரு அணி தாங்க இந்த தவெகவே. பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலை தான் விஜய் செய்யறாரு. விஜயும் தன் கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு முடிவு பண்றாங்க. அரசியல்ல நிரந்தர நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாது. சிம்பிளா சொல்லிட்டு போயிருவாங்க. அதிமுக tvk கூட்டணிங்கிறது உறுதியா நடக்கும். ஏன்னா பாஜக அதை நோக்கி தான் போகுது. வடிவேல் காமெடி மாதிரி தான் எங்க இருந்து விடுறாங்கன்னு தெரியல, அறிக்கையா தான் வந்துகிட்டு இருக்க ஒழிய ஆளை காணோம். இது அரசியல் களமே கிடையாது. போராடணும், மக்களை சந்திக்கணும். கூட்டம் வருது கூட்டம் வருதுன்னா நீங்க என்னைக்காவது ஒருத்தர் வெளியே வந்தா தான் கூட்டம் சேரும். முதலமைச்சரா இருந்தாலும் சிக்னல் நிற்கிறாரு, அமைச்சர்கள்லாம் சிக்னல் நிற்கிறாங்க, கூட்டம் சேருது. அப்ப நீங்க வந்து போற இடத்துல கூட்டங்களை வர சொல்லிட்டு அந்த இடத்துல போய் நிக்கணும்னு நீங்க ஒரு கூட்டம் தனக்கு இருக்கிறதுங்கிற மாச காட்டுங்க. விஜயனுடைய அரசியலை சுத்தி சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அம்பேத்கர் போட்டோ வச்சிருப்பாரு, அப்புறம் அந்த இஸ்லாமிய பெண் ஒரு புர்கா போட்டு பக்கத்துல வச்சிருப்பாரு. இவங்க ரெண்டு பேர் தான் டார்கெட். இஸ்லாமியர் வாக்கு, தலித் வாக்கு, அவருக்கு ஆல்ரெடி கிறிஸ்தவ வாக்கு விழுகும் கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல தான் அவர் தனியா நிக்க வைக்கிறாங்க. விஜய்க்கு பின்னாடி சேர்ந்திருக்க கூட்டம் வந்து புரட்சிகரமான அரசியலையோ பெரியாரையோ அம்பேத்கரையோ பேசிலாம் வரல. விஜயை தேட்டர்ல பார்த்து விசில் அடிச்சு டான்ஸ் ஆடின கூட்டம் தான் விஜய்க்கு இன்னைக்கு பின்னாடி மாத்திருவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த கூட்டம் தான் இருக்கு. அவங்க வந்து விஜய் எந்த கூட்டணிக்கு போனாலும் அவங்க ஏத்துக்குவாங்க. விஜய்க்கு எதுவும் தெரியாது, இவங்களுக்கு எதுவும் தெரியாது, அதனால பிரச்சனையே இல்லை. விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் கேள்வி வைப்பான். இப்ப கட்சியில யாரு அரசியல் தெரிஞ்ச ஆள் இருக்கா? ஒரு கட்சியுடைய ஆடிட்டர் பொருளாளர், அவர் கட்சியுடைய மன்ற செயலாளர் செயலாளர், இவர் தலைவர், இவங்க எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கவா? அப்ப இந்த கட்சி போற போக்கு வந்து ஒரு பிரேக் இல்லாத ஒரு வண்டி எங்கேயோ தெற்கு திசை தெரியாம போய்கிட்டு இருக்க மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு.
Singanallur KSG College of Arts and Science, JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. UG, PG மற்றும் PhD கோர்ஸ்கள் உள்ளது. BSc Nursing 4 years course, no donation, no capitation. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
வணக்கம் சார். சார், சமீபத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் பேசின ஒரு காணொலி வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சையாக இருந்தது. அதில் வந்து அதிமுக தொடர்பாக ஒரு கிண்டல் பண்ணக்கூடிய துணியில பேசுறது, அவங்க கூட யாருமே கூட்டணிக்கு வரமாட்டாங்கங்கிற மாதிரி பேசினது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்காகவே இத்தனை காலம் வெயிட் பண்ணிட்டு இன்னைக்கு கூட்டணிக்கு வரலங்கிறதுனால இப்படி பேசுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்துச்சு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல ஆதவ் அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தும் அதிமுகவை பற்றி விமர்சிப்பதற்கு எந்த விதமான அடிப்படை தகுதியே கிடையாது. அதிமுகங்கிறது பலமுறை ஆண்ட கட்சி, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி, ஒரு கட்டமைப்பு வலுவாக இருக்கக்கூடிய கட்சி, 50 ஆண்டு காலம் அரசியல் பின்புலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சி எல்லா கட்சிகளுக்கும் வெற்றி வாய்ப்பு ஏற்ற இறக்கங்கள்னு இருக்கும். அதுக்காக ஒரு கட்சி வந்து நேற்று கட்சி ஆரம்பித்து ஒரு தேர்தலை கூட சந்திக்காத ஒரு கட்சியினுடைய நிர்வாகி, மாநில நிர்வாகியாக இருக்கக்கூடியவர்கள் வந்து விமர்சனம் பண்ணுவது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இது என்ன கொடுமைன்னா, சம்பந்தப்பட்ட யாரும் அவங்களே கொதிக்கலைங்கிறதான் ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. அதிமுகவினுடைய நிர்வாகிகளோ அதிமுகவினுடைய தொண்டர்களோ இதை பத்தி யாராவது பேசியிருக்காங்கன்னா யாருமே பேசல. அந்த அளவுக்கு இந்த அம்மா உயிரோடு இருந்து இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்தெல்லாம் பேசியிருந்தாங்கன்னா இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற இடம் வேற இடமா இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு அதிமுக தொண்டர்கள் அமைதியாக போயிட்டாங்க, இதை பத்தி பெருசா பேசல. எடப்பாடி பழனிசாமி இதை பத்தி பேசல. விஜய் வந்து பேசியிருக்கிறதாக சொல்றாரு, வருத்தம் தெரிவிச்சதாக சொல்றாரு. திருப்பி ஆதவ் அர்ஜுனாவும் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அப்போ அரசியல் முதிர்ச்சியற்ற ஒரு பேச்சாக தான் நான் பார்க்குறேன். ஒரு பொது இடத்துல சுத்தி கேமரா இருக்கு அப்படிங்கிற கொஞ்சம் கூட அதை பத்தி தெரியாம இந்த மாதிரியான ஒரு லூஸ் டாக், இதெல்லாம் லூஸ் டாக் தான். இந்த லூஸ் டாக்ங்கிறது வந்து இவர்கள்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டை எப்படி ஆள போறாங்கிறதான் பெரிய காமெடியா இருக்கு. இந்த மாதிரி லூஸ் டாக் விடக்கூடிய நபர்கள்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சி அமைக்க போறோம், தமிழ்நாட்டில் இங்கே ஆண்டு இருக்க கட்சியை நாங்கள் மாற்ற போறோம், தமிழ்நாட்டில் பல வருடம் இருந்த ஒரு கட்சியாக இருக்குது, இன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்க கட்சியை வந்து போகிற போக்கில் விமர்சனம் பண்ணுறது இவரோட அரசியல் முதிர்ச்சியற்ற தன்மையாக தான் பார்க்குறேன். இவர்கள் பெருசாக மெச்சூர்டா இல்லை, பொது இடங்கள்ல எப்படி பேசுனே தெரியலையே. ரெண்டாவது, அதிமுக தவெக கூட்டணிக்கு உண்டான எல்லா பேச்சுவார்த்தைகளையும் நீங்கள் நடத்துனீங்க, வீடியோ காலில் பேசுறீங்க, நேரடியாகவே பேசுறீங்க. கூட்டணி உங்களுக்கு கடைசி நேரத்தில் பாஜக வந்து அவங்க தள்ளிட்டு போயிடுச்சு அந்த பக்கம். இப்போ அந்த கோபம் அந்த ஆத்திரம் அப்படிங்கிறதுனால இதே அதிமுகவுக்கு தான் நீங்கள் ஒரு நாள் தூடு போட்டுட்டு இருந்தீங்க, துண்டு போட்டு வச்சிருந்தீங்க. இப்போ கூட்டணி கை மீறி போயிருச்சு, வேற வழி இல்லை, தனிச்சு தான் நிற்க வேண்டியது. தனிச்சு நின்னோம்னா தனியான்னா யார் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட ஜெயிக்க முடியாது. ஏன் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்க விஜயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த தொகுதியில் நின்னாலும் ஜெயிக்க முடியாது. அவரே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியாது. அந்த அளவுக்கு தான் நீ கட்சியுடைய பலமா இருக்கு. ஏன்னா செயல்பாடுகளே இல்லையே. 1.5 வருஷம் 1.5 வருஷம் நெருக்கி ஆக போகுது ஒரு கட்சி, எந்த செயல்பாடுமே இல்லையே அந்த கட்சி. எத்தனை போராட்ட களத்துக்கு வந்திருக்கீங்க, எத்தனை ஆர்ப்பாட்ட களத்துக்கு வந்திருக்கீங்க, எத்தனை கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. வடிவேல் காமெடி மாதிரி தான் எங்கேருந்து விடுறாங்கன்னு தெரியல, அறிக்கையா மாறி மாறி அறிக்கையாக தான் வந்துகிட்டு இருக்க வழிய ஆளை காணோம். அறிக்கையை மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க, ஆளை காணோம். படம் ஷூட்டிங் முடிஞ்சிச்சு, அடுத்த வார்த்தை வர்றாருன்னு நினைக்கிறேன். இது அரசியல் களமே கிடையாது. அரசியல் களம்னா நீங்க இறங்கணும், போராடணும், மக்களை சந்திக்கணும். கூட்டம் வருது கூட்டம் வருதுன்னா எங்க கூட்டம் வருது? நீங்க கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு நீங்க அந்த இடத்துல போய் நிக்கிறீங்க. ஏன் சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனீங்களா, அப்ப அங்க ஏன் கூட்டம் வரல? நீங்க என்னைக்காவது ஒருத்தர் வெளியே வந்தா தான் கூட்டம் சேரும். டெய்லி வெளியே வந்தா கூட்டம் சேர முடியும். இப்ப முதலமைச்சராக இருந்தாலும் சிக்னல் நிற்கிறாரு, அமைச்சர்கள்லாம் சிக்னல் நிற்கிறாங்க, கூட்டமாக சேருது. அப்ப நீங்க வந்து போற இடத்துல கூட்டங்களை வர சொல்லிட்டு அந்த இடத்துல போய் நிற்கணும்னு நீங்க ஒரு கூட்டம் தனக்கு இருக்கிறதுங்கிற மாசை காட்டுறீங்க. அப்ப நீங்க களத்துக்கே வராம ஒரு ஆண்ட கட்சியை நீங்க எதிர்கட்சியை நீங்க விமர்சனம் பண்றது அரசியல் முதிர்ச்சி அற்றதான்.
இப்போ aadhav arjuna அவர்கள் அந்த பேச்சு வந்து தெரிஞ்சு அந்த வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சு பேசினாரா, இல்ல தெரியாம அவங்களுக்குள்ள விட்ட ஒரு லூஸ்டா
இல்லை, தெரிஞ்சு பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கேமரா இருந்திருக்கு, அது ஆஃப்ல இருந்திருக்கும்னு நினைச்சு பேசிட்டாங்க போல. அதுதான் மன்னிப்பு கேட்குறாரே, நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்ற மன்னிப்பு கேட்குறாரு. உண்மையிலே அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா இந்த இன்னைக்கு டெக்னாலஜிஸ் காலங்களில் நான் பேசவே இல்லை, ஏஐல பேசினாங்க அதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ஒரு தவறை ஒத்துக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும், திறமை வேணும், ஒரு நம்பிக்கை வேணும். அதை உண்மையிலேயே தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாரு. ஏன்னா அதுக்கு பின்னாடி விஜய் வந்து ரொம்ப கண்டிச்சதாக கூட ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. விஜய் புஸ்ஸி ஆனந்தையும் மனைவியும் கூப்பிட்டு ரொம்ப கண்டிச்சதாகவும் எடப்பாடி பழனிசாமிகிட்டே பேசினதாகவும் கூட இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி நாகரிகம் கருதி அது இல்லைன்னு நினைக்க சொல்றாரு. என்கிட்ட எதுவும் பேசலை, ஏதோ பேசியிருக்கிறதாக தான் வருது. கடைசி நேரத்தில் ஏதோ உள்ள வரட்டும், அதுக்காக பேசாமல் அமைதியாக இருக்கணும்னு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. பாஜக அதிமுக ரெண்டு பேரும் சேர்ந்து தவெகவுக்கு பெருசாக டார்கெட் பண்ணாதீங்க, ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டிக்கிறாதீங்க, கடைசி நேரத்தில் விஜய் நம்ம கூட்டணிக்கு தான் வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்கிறதாக ஒரு தகவல். அதனுடைய தொடர்ச்சியாக தான் பேசிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன் தொடர்ச்சியாக வந்து தவெக வந்துட்டு அதிமுக கூட்டணிக்கு வரணும்னு பேசிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய வருவதற்கு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
அப்படிங்களா? இப்போ அங்க பாஜக இருக்கிறதுனால தானே இவ்வளவு கோவப்படுறாங்க. பாஜக இருந்துட்டாங்க, அதனால நம்ம அந்த பக்கம் போக முடியாதுங்கிறனாலதான் ஒரு ஒரு விரக்தி இருந்துச்சுன்னு சொல்றீங்க. அப்புறம் எப்படி
பாஜகவினுடைய இன்னொரு அணி தாங்க இந்த தவெகவே. பாஜகவுக்கும் அதிமுகவே 2016 அந்த அம்மையார் மறைவுக்கு பிறகு அதிமுகவுக்கு வாங்கிட்டாங்க. புதுசாக அவங்களால ஒரு பிரான்ச் ஷெல் கம்பெனி வச்சிருப்பாங்களா, அது மாதிரி ஒரு ஷெல் பார்ட்டி தான் வந்து இந்த தவெக. ஏன் இன்னைக்கு பல பாஜக ஆதரவாளர்களே ஓப்பனாக பேசுறாங்களே, பாஜக tvk பிரிக்கக்கூடிய வாக்கு யாருடைய வாக்கு அப்படின்னு மூத்த அரசியல்வாதி, மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் பேசுறாங்களே, பாஜக குறிக்க பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலை தான் விஜய் செய்கிறாரு அப்படின்றாரு. ஓப்பனாகவே அவங்க சொல்றாங்களே, எங்களுடைய பிடி மாதிரி தான் இருக்கிறாருன்னு. அப்படிங்கும்போது அவங்க இப்போ என்னன்னா, தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி வந்து திமுக கூட்டணியை வீழ்த்த முடியாது, அதுக்கு இன்னும் வலுவான கூட்டணி வேணும், இன்னும் வலுவான கட்டமைப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்றாங்க, விஜயை தனியாக நிற்க வச்சு ஓட்ட பிரிக்கலான்னு பார்த்தாங்க. பெருசா விஜய் ஒரு 10-12% வாங்குவார்னு நினைச்சாங்க. அந்த அளவுக்கு போகாது போல. இப்போ விஜயும் தன் கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு முடிவு பண்றாங்க. அப்போ கால என்ன இல்லை, எல்லா ஒரு அரசியல்ல நிரந்தர நண்பனும் கிடையாது, எதிரியும் கிடையாதுன்னு டெம்ப்ளேட் இருக்கு. ரெண்டாவது சிம்பிளா சொல்லிட்டு போயிடுவாங்க, திமுகங்கிற ஒரு தீய சக்தியை வீழ்த்துவதற்காக நாங்கள்லாம் ஒன்றிணைந்தோம், எங்க கூட ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவருடைய கொள்கை ரீதியாக நாங்கள் முரண்பாடாக தான் இருக்கிறோம், கூட்டணி ரீதியாக நாங்கள் வந்து இந்த தேர்தலில் சேர்ந்திருக்கோம்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளவுதான். எனக்கு அதிமுக tvk கூட்டணிங்கிறது உறுதியாக நடக்கும். ஏன்னா பாஜக அதை நோக்கி தான் போகுது. பாஜக நோக்கி போகுதுன்னா அவங்க உள்ள கொண்டு வந்துட போறாங்க. ஏங்க நேத்து கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தருக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கன்னா மத்திய அரசு கொடுத்துருக்காங்க, சாமானியமா கொடுக்குமா? நமக்கு நிதியே கொடுக்க மாட்டேங்கன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்கன்னா நமக்கு பணம் கட்டுறோம் ஃபைனை, நம்ம வந்து கொடுக்கக்கூடிய வரி பணத்துல நம்ம கேட்குறோம் கல்வி நிதியை கொடுங்கன்னு. 2024-25க்கு 2500 கோடி ரூபாய், 2025-26க்கு 3000 கோடி ரூபாய், மொத்தம் 5000 கோடி ரூபாய் வரைக்கும் வர வேண்டிய நிதியை ஒரு மத்திய அரசு ஒதுக்கப்பட்ட நிதியை தரமாட்டேன்னு பிடிச்சி வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு. ஆனா இவர் கட்சியை ஆரம்பிச்சு 1.5 வருஷத்துக்குள்ள வீட்டை விட்டு வெளியே வராதவருக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு, அவர் ராணுவ வீரர்கள் பாதுகாப்பு நிற்கிறாங்க. அதுல இருந்தே தெரியும் நம்ம அவர் யாருடைய பிடிஎம்மா இருக்காருன்னு.
விஜயை பத்தி நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது நேரடியாக பிஜேபியினுடைய பி டீமா தான் இருக்கிறாரு. ஓட்டை பிரிக்கிறதுக்காக அவர் தனியாக நிற்கிறார். குறிப்பா வந்து விஜயினுடைய அரசியலை சுத்தி சுத்தி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அம்பேத்கர் போட்டோ வச்சிருப்பாரு, அப்புறம் இந்த இஸ்லாமிய பெண் ஒரு புர்கா போட்டு பக்கத்துல வச்சிருப்பாரு. இவங்க ரெண்டு பேர் தான் டார்கெட். இஸ்லாமியர் வாக்கு, தலித் வாக்கு, அவருக்கு ஆல்ரெடி கிறிஸ்தவ வாக்கு விழுகும் கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல தான் அவர் தனியாக நிற்க வைக்கிறாங்க. இந்த 3 வாக்குமே எங்க போகும்? பிஜேபிக்கு எதிரான கூட்டணிக்கு ஓட்டு போகும். அப்ப இவரை வைத்து பிரிக்கக்கூடிய வேலையை செய்யறாங்க. இப்போ நேரடியாக வர்றப்ப அந்த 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 வாக்குகள் பெருசா பிரியாது போல விஜய்க்கு, அப்ப டேரக்டாவே கொண்டு வந்துருவோம் அப்படின்னு பாக்குறாங்க. ரெண்டாவது, விஜய்க்கு பின்னாடி சேர்ந்திருக்க கூட்டம் வந்து விஜய் பேசிய புரட்சிகரமான அரசியலையோ பெரியாரையோ அம்பேத்கரையோ பேசிலாம் வரல. விஜயை தேட்டர்ல பார்த்து விசில் அடிச்சு டான்ஸ் ஆடின கூட்டம் தான் விஜய்க்கு இன்னைக்கு பின்னாடி இருக்கு. அவருக்கு அரசியலோ பொருளாதாரமோ மாநில உரிமையோ மாநில சுயாட்சியோ கல்வியோ வேலை வாய்ப்போ உள்நாட்டு உற்பத்தி எதுவும் தெரியாது. அவர்களுக்கு தெரிஞ்சதான் தளபதி தான். தளபதி ஒரு பாட்டில் வந்து எப்படி நாட்டை மாத்துறாரோ மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் ஒரே நாட்டில் மாத்திருவாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த கூட்டம் தான் இருக்கு. அவங்க வந்து விஜய் எந்த கூட்டணிக்கு போனாலும் அவங்க ஏற்றுக்குவாங்க. அதாவது அதுல எல்லாம் குழப்பம் கிடையாது. கூட்டணிக்கு போனால் பின்னாடி இருக்க தொண்டர்கள் கொதிச்செழுந்து தீ குளிச்சிருவாங்கலாம் கிடையாது. அவங்க எந்த கூட்டணிக்கு போனாலும் ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தளபதி மட்டும் தானே. அதனால அதுல ஒரு கூட்டணிகளுக்கு போனால் கட்சிக்குள் வரப்பட குழப்பம்லாம் கிடையாது. விஜயை உள்ள கூட்டு வர்றதுக்கு உண்டான வேலைகள் தான் செய்கிறாங்க.
இல்ல இப்போ எத்தனை சதவீதம் பேர் கேள்வி கேட்பாங்கன்னு இருக்குல்ல, எல்லாரும் ரசிகர்கள் தான், எந்த கூட்டணிக்கு போனாலும் ஏத்துக்குவாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. குறைந்தபட்சம் ஒரு 2% பேர்கள் 3% பேராவது அரசியல் எதிரின்னு சொல்லிட்டு எப்படி கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு மனக்கசப்புல வாக்களிக்காம கூட போலாம்ல.
அது வந்து பெருசாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கணக்கில் வராது. அவங்களுடைய மெயின் டார்கெட்டே வந்து 10 to 12% Vijay வாங்குவார்னு ஒரு கால்குலேஷன் போட்டாங்க. அந்த 10 to 12 6 7 தாண்டதே தடுமாற்றமா இருக்கு. அப்போ அந்த தலித் வாக்கு, இஸ்லாமிய வாக்கு, கிறிஸ்தவர் வாக்குகளை வாங்கணும்னு தான் பிளான் பண்றாங்க. அந்த ஓட்டுமே சாலிடா இப்போ விழுகுமாங்கிறது சந்தேகமா இருக்கு. அப்போ மிச்சம் இருக்கிற வாக்குகள் பூராமே ரசிகர்கள் தான். விஜயினுடைய ரசிகர்கள் இன்னைக்கு தொண்டர்களா இருக்காங்க. அவ பெருசா நீங்க கேட்குற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு அங்கே வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த 2% வாய்ப்பு கூட கிடையாது. விஜய் என்ன எந்த பக்கம் போறாரோ அந்த பக்கம் போறாங்க. ஏன்னா திமுக மீது ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சியை ஒரு ஒரு வெறுப்பை உண்டு பண்ணி வச்சுட்டாங்க. டிவிகே வளர விடாம பண்றதே திமுக தான், டிவிகே அழிக்கிறது தான் திமுக தான், டிவிகே தொண்டர்கள் அடிக்கிறது திமுக தான் அப்படிங்கிற ஒரு வெறுப்பு உண்டு பண்ணி வச்சுட்டாங்க. அப்ப திமுக அழிக்கிறதுக்காக அங்க சேர்றோம், எங்க பின்னாடி வாங்கினா அது ஈஸியா உங்களுக்கு அதை காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு ஈஸியா போயிடும். அப்படியே பெருசாலாம் வந்து மெனக்கிட வேண்டிய அவசியம் இல்லை, அதை பத்தி யோசிக்கிற வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை. சீமான் விஜய் வாய்ப்பு ரெண்டு பேரும் நிறையா முட்டிக்கிச்சு. சமூக வலைத்தளங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, மாறி மாறி வீடியோ போடுறாங்க. அப்படிங்கும்போது அதுல சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே கூட்டணி தானே, அவங்க ரெண்டு பேரும் ஒரே டைப் ஆஃப் ஓட்டர்ஸ் தானே வச்சிருக்காங்க. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் ரெண்டு பேருமே காண போயிடுவாங்க.
இல்ல அப்படி சேர்ந்துட்டா வந்து ரெண்டு பேருமே மாற்று அரசியல்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டு பேரும் இது இங்க இருக்கக்கூடிய ஆண்ட கட்சிகளை எதிர்த்துட்டு வரும்பொழுது இவங்க ரெண்டு பேருமே இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச ஒரு கட்சிக்கிட்ட கூட்டணி வச்சுட்டா அது உடனே வந்து அரசியலா அது எடுபடாது.
நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அவங்க கூட்டணி வைக்க மாட்டேங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுக்கு உண்டான வேலைகளும் கிடையாது. ஆனால் தவெகவை பொறுத்த வரைக்கும் ஒரு தெளிவில்லாத கூட்டணி நிலைப்பாட்டில் ஒரு தெளிவில்லாத பதில் தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க தலைவர்களும் வந்து பாஜக தலைவர்களும் தொடர்ந்து கூப்பிடுறாங்க, நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மறுப்பு ராஜ்மோகன் விட்டு பேச வர்றாங்க, அவங்க விட்டு பேச வர்றாங்க. ஏன் இவர் பேசினா என்ன என்ன பண்ணி கிடக்கு, இவர் பேசுறது தானே. இந்த காலத்திலும் இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்க. பாமகவோடும் பாஜகவோடும் நாங்கள் கூட்டணியில் இருக்க மாட்டோம், அந்த கூட்டணியில் இருக்க கட்சியோடும் நாங்கள் கூட்டணியில் இருக்க மாட்டோம்ங்கிற தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அவர்களை தூக்கத்தில் எழுப்பி கேட்டா கூட கரெக்டா சொல்லுவாங்க, நாங்கள் சேர மாட்டோம்னு. உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஏன் தெளிவா சொல்வதற்கு தயங்குறீங்க? விஜய் ஏன் ஒரு வீடியோ போடலாம், ஒரு அறிக்கை கொடுக்கலாம்ல? நீ கல்வி விழா வச்சிங்க, கல்வி விழாவில் நாங்கள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி கூப்பிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் வரமாட்டோங்கிறது தெளிவாக உறுதிப்படுத்த வந்தாங்க. ஏன் வாய் திறந்தே சொல்ல மாட்டேங்கிறீங்க? கட்சி தலைவர் தானே, ஒன்றும் பேசவே மாட்டோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அதுக்காக பேசுறதுக்காக ரெண்டு பேரை விட்டு வச்சு அவங்கள விட்டு பேச வர்றாரு. இதெல்லாம் பார்க்குறப்போ சந்தேகம் வரதான், வலுவா சந்தேகமான. பாஜகவை பெருசாக விமர்சிக்கிறது இல்லை, அதிமுகவை சுத்தமாக விமர்சிக்கிறது இல்லை, கூட்டணியை பத்தி இவர் வாய் திறக்கிறது இல்லை. இத்தனை சந்தேகங்களுக்கு இருக்கிறப்ப சந்தேகம் வராமல் என்ன செய்யும்?
இல்ல அப்படி கூட்டணி சேர போறாங்கன்னா எதனால வந்து அந்த மாதிரி கிண்டல் செய்யக்கூடிய துணியில ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசணும்னு ஒண்ணு?
இல்ல, அது எல்லா கட்சிக்குள்ளேயுமே கூட்டணியில் இருக்கிற கட்சியுமே இல்லாத கட்சியுமே உள்ள பேசக்கூடிய பேச்சு தான் அது. கேஷுவலா ஜாலியா பேசக்கூடிய விஷயம் தான். நீங்க திமுக கூட்டணியா இருக்கட்டும், அதிமுக கூட்டணியா இருக்கட்டும், எந்த கூட்டணியா இருக்கட்டும், மற்ற கூட்டணி கட்சிகளே கேஷுவலாக அது கட்சி தலைவர் மத்தியில பேசிக்கிறக்கூடிய ஒரு விஷயம் தான். அதுக்காக கூட்டணியை விட்டு வெளியே வந்துருவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவ்வளவு பேசுவாங்க உள்ள. ஆஃப் the ரெக்கார்டா நீங்க வந்து ஒரு பத்திரிகையாளராக அரசியல்வாதிகளோட பழகி பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க அவ்வளவு பேசுவாங்க, ஒரு சொந்த கட்சியை பத்தி பேசுவாங்க. அந்த மாதிரி பேசின ஒரு பேச்சு தான் அது வெளியில வந்திருக்குது.
இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி வந்து தவெகவுக்கு பயன்படுங்கிற நம்பிக்கையில தான் விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களோடையும் வந்து ரொம்ப இணக்கமா பழகக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறாரு.
போற போக்க பார்த்தா அவர் தான் ஸ்லீப்பர் செல்லா இருப்பாப்புலன்ற ஒரு சந்தேகமே வலுவா வருது.
யாருக்கிட்ட இருந்து வந்து இங்க ஸ்லீப்பர் செல்லா?
அது அதிமுக தான், திமுகவோட ஸ்லீப்பர் செல்லா ஆதவ் அர்ஜுனா இருப்பாப்புலங்கிற ஒரு சந்தேகம் தான் பரவலா பேசுறாங்க. அப்படிங்கும்போது அவர் என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாரு? அவர் ஸ்ட்ராட்டஜி பூராமே அவர் என்ன சொல்றது, அவர் விருகிற அம்பு பூராமே வேறு திசையை நோக்கி தான் போகுதே ஒழிய பெருசா ஒன்றும் இல்லையே. அவர் பேசுற பேச்சா இருக்கட்டும், அவங்க போடக்கூடிய ஸ்ட்ராட்டஜியா இருக்கட்டும். ஆமா, அப்புறம் இவர் கூட்டம் வந்தாரு நம்ம பிரசாந்த் கிஷோர், என்னாச்சு? அவர் வந்தவொடனே அங்க அன்னைக்கு போனவர் தான் ஆளையுங்கண்ணா பெரியங்கண்ணா. அவர் என்ன சொல்றாப்புல, அந்த கட்சியோட தான் கூட்டி வச்சுக்கிறேன்றாப்புல. என்னமோ சிவராஜ் ராஜா சுராஜ் ராஜான்னு ஒரு கட்சி ஒன்று வச்சிருக்காப்புல. அந்த கட்சியோட நாங்க தவெகவோட கூட்டி வச்சோம்னா அவங்க அங்க ஜெயிக்கவே கூட முடியல. பாவம், அந்த ஒரு சீட் கூட ஜெயிக்க முடியல. இவங்க ஒன்றும் கட்சி தேர்தலுக்கே போகல, ரெண்டு கட்சியும் கூட்டணி அமைக்க போறோம் அப்படின்ற ஒரு படத்துல காமெடி வீடு விருமாண்டி படத்துல சொல்லுவாப்புல கமல்ஹாசன், நானும் மாமா வந்து இந்த விவசாயம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி இவங்களும் ஒன்றும் போனியால அவங்களும் போனியால நாங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிறோம்னு இங்க பாரியா ஒரு பெரிய தலையை கூட்டு வரேன் பாரியான்னு சொல்லிட்டு அந்த ஆளை கூட்டு வந்திருக்காப்ப. அந்த ஆள் வந்து பார்த்துட்டு ஐயப்பா இவங்க கூட எல்லாம் சேர்ந்து நம்ம அரசியல் பண்ண முடியாது, அரசியல் கிளாஸ் எடுக்க முடியாது ஓடிவிட்டாப்புல. நம்ம ஐயனார் மாதிரி மூத்த பத்திரிகையாளர் அவரை கூட்டி விட்டுருக்காரு, அவர் தெரிச்சு ஓடி வர்றாரு, ஐயோ அவங்ககிட்ட இருக்க முடியாது. கே எஸ் ராதாகிருஷ்ணன் மூத்த திமுக நிர்வாகி, அவர் அட்வைஸ் உள்ள போனார், அவர் தெரிச்சு ஓடி வர்றாரு, ஐயோப்பா இவங்கள்ட்ட தாக்கு பிடிக்க முடியாது. அப்போ ஒரு ஸ்ட்ரக்சரே இல்லாம ஒரு இது இருக்கு. இத்தனை இப்ப கட்சியில யாரு அரசியல் தெரிஞ்ச ஆள் இருக்கா? அவர் கட்சியுடைய ஆடிட்டர் பொருளாளர், அவர் கட்சியுடைய மன்ற செயலாளர் செயலாளர், இவர் தலைவர், இவங்க எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கவா? விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாருன்னா அன்னைக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி ஆட்கள், அரசியல் தெரிஞ்ச மூத்த அரசியல்வாதிகள் இருந்தாங்க. அதுக்கு ஒரு நீங்க என்னதான் நீங்க ஒரு ஒரு கட்சி இருந்தாலும் அதுக்கு ஒரு அரசியல் தெரிஞ்ச ஒரு அரசியல் ஆளுமைகள் வேணும் இல்லையா? இங்க யார் இருக்கா? இதனால அந்த பிரச்சனை வருது. ஏன் அனுபவம் உள்ள அனுபவம்னா அனுபவமுள்ள ஆட்கள் சுத்தி கேமரா இருக்க பேச மாட்டாங்க. அனுபவம் இல்லாத ஆட்கள்னாலதான் இந்த சிக்கல் வருது. இது விஜயவே நான் கடைசியில வந்து முட்டுச்சந்தில் இழுத்து விட்டு போக போற கேஸா தான் இருக்கு. பாக்குற போது எல்லாருமே அப்படித்தான் பேசுறாங்க. ஒரு பொதுக்குழுல என்ன பேசுறதுன்னு தெரியல, ஒரு பொது வெளியில என்ன பேசுறதுன்னு தெரியல, ஒரு கல்வி விருது வழங்கும் நிகழ்ச்சியில என்ன பேசுறதுன்னு தெரியல. எழுதி கொடுக்குறவங்க தான் நல்லா எழுதி கொடுக்குறாங்க, அதுவும் எழுதி கொடுக்கல. அந்த நீட்டு மட்டும் தான் எக்ஸாமாங்கிறது வேற ஒரு அர்த்தத்தோடு சொல்றாப்புல. ஆனா அதுக்கு முன்னாடி பின்னாடி கட் பண்ணிட்டாங்க. நீ முன்னாடி ரெண்டு வார்த்தையை சேர்த்துட்டு பின்னாடி ரெண்டு வார்த்தையை சேர்த்துட்டு நீட் மட்டும்தான் ஒரு தேர்வு இல்லை, இது மாதிரி ஏகப்பட்ட தேர்வு இருக்கு, ஏகப்பட்ட படிப்பு இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, நீங்க அதை கத்துக்குங்க, பிராடா யோசிங்க, பிராடா திங்க் பண்ணுங்க, நீங்க படிக்கிறதுக்கு 1000 சப்ஜெக்ட் இருக்கு அப்படின்னு பேசுறதை விட்டுட்டு இந்த நீட் மட்டும் தான் தேர்வாங்கிறத மட்டும் பேசிட்டாப்புல ஷார்ட்டா. அது வந்து வேற மாதிரி தான் கன்வே ஆகும். அது கூட உங்களுக்கு தெரியல, ஒரு அறிக்கையை கூட சரியா எழுதி தர முடியல உங்களால, அது கூட ஒரு ஆள் இல்லையா அவங்ககிட்ட. அப்ப இந்த கட்சி போற போக்கு வந்து ஒரு பிரேக் இல்லாத ஒரு வண்டி எங்கேயோ தெற்கு திசை தெரியாம போய்கிட்டு இருக்க மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. 26 தேர்தலுக்கு பிறகு கண்டிப்பாக அடுத்த படத்தை 70வது படத்தை ஆரம்பிப்பார்னு நினைக்கிறேன்.
இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், லாட்ரி மார்ட்டினுடைய மருமகன். இப்போ அவர் ஒரு வெயிட்டான கை, அவர் நம்ம கட்சியில இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு பொருளாதார ரீதியாகவும் சப்போர்ட்டா இருப்பாருங்கிறதுக்காக அவருக்கு பதவி கொடுக்கப்படும்.
அவரும் போயுமே செலவு பண்ணலாமே. நேற்று ஒருத்தர் ஓடி வந்திருக்காப்புல, ஐயோ என் கை காசை போட்டு செலவு பண்றாங்க, நான் கட்சியை விட்டு விளையாடு, என்ன கட்சியை விட்டு எதுக்கு விளையாடுன்னு ஒருத்தர் வெளியிருக்காரு நேற்று தஞ்சாவூர்லயோ திருச்சியிலேயோ ஒருத்தர். எதுக்கு நீங்க கட்சியை விட்டு விளையாடுறீங்கன்னு கேட்டதுக்கு எல்லாத்துக்கும் என்னையவே செலவு பண்ண சொல்றாங்க அப்படின்னு ஓடி வந்திருக்காப்புல. ஒரு கட்சி கொள்கை பிடிக்காம இல்லை, எல்லாத்துக்கும் என்னையவே செலவு பண்ண சொல்றாங்கன்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லி வந்திருக்காப்புல. நீ அவர் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி வைஷ்ணவி ஒரு பொண்ணு, அது வந்து பாஜகவுடைய பி டீம் தான், பாஜகவில் இருக்க மாதிரி இருக்குன்னு அந்த பொண்ணு குற்றச்சாட்டு வருது. அப்போ ஒரு கட்சியிலிருந்து வெளியில போறவங்க சொல்ற குற்றச்சாட்டுகள் நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். அப்ப காசு செலவழிக்கிறதுல ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் அவர் மாமனாருடைய காசா இருந்தாலும் கூட எவ்வளவுதான் செலவழிப்பாரு. அப்ப அந்த குடும்பத்துக்கும் ஆதவ அர்ஜுனாவுக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்ப அவருக்கு ஒரு கொடுத்து செட்டில் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி வந்து தவெக பிசிகாவில் போய் அங்க கொஞ்சம் காசை விட்டாரு, ஆல்ரெடி 21 திமுகவுக்கு போய் அங்க விட்டாரு, இப்ப போனியாகாத ஒரு கடையில போய் உட்காந்துருக்காப்புல. அப்ப இவர் எடுக்கக்கூடிய இவரே காப்பாத்திக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ண தெரியலையே. ஒழுக்கமா நீங்க வந்து விசிகாவிலேயே இருந்து ஒரு எம்எல்ஏ எம்பி ஆயிருந்தா உங்களுடைய அரசியல் ஞானத்தை பயன்படுத்தி நீங்க ஜெயிச்சிருக்கீங்கன்னு சொல்லலாம். அங்கேயே பிரச்சனை பண்ணி வந்துட்டீங்க. 21 திமுக வேலை செய்றீங்க, திமுக வந்து ஒரு எம்எல்ஏ எம்பி ஆயிருக்கலாம், அங்கேயும் மிஸ் பண்றீங்க. கடைசியில வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சு ஒரு கடையில போய் உட்காந்துருக்கீங்களே, இதுவே உங்களுடைய அரசியலே நீங்க ஸ்ட்ராட்டஜி பண்ணிக்கிற முடியலையே. அப்ப இவங்கெல்லாம் சேர்ந்துதான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க போறாங்களா?
நீங்களே ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினராக வாரதுக்கு உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு பலிக்கலையே.
இல்ல ஒருவேளை அவருக்கு அது விருப்பம் இல்லாம கூட இருந்திருக்கலாம்.
விருப்பம் இல்லாமல் எதுக்கு போய் சீட் கேட்டீங்க திமுக 2024 நாடாளுமன்ற தேர்தலில்? அந்த ஒரு சீட்டுக்கு தான் கொடுக்கலன்னு தானே வெளியிலேயே வந்தீங்க. உங்களுக்கே உங்களை ஸ்ட்ராட்டஜி பண்ணிக்கிறது தெரியல, உங்களுக்கே பிஆர் பண்ணிக்கிறது தெரியல. இப்போ விஜயை கொண்டு வந்து இவங்கெல்லாம் சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைக்கிறேன்னு இந்த கும்பல்லாம் உட்காந்துருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
இல்ல விஜய் அவர்களுடைய சொல்லுக்கிணங்க இந்த கட்சி கூட கூட்டணி வச்சுக்கலாம், இப்படி வந்து நம்ம அரசியலை சந்திக்கலாம் அப்படின்னு விஜய் அவர்களுடைய சொல்ல கேட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்களோ புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ இயங்குறாங்களா? இல்ல இவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இவங்க பண்ணா கரெக்டா இருக்கும்னு விஜய் கவனிக்காம கண்டும் காணாம விடுறாரா?
விஜய் சொல்றதை கேட்டு தான் எல்லாம் நடக்கிறாங்க. அங்கே விஜய் சொல்றது மட்டும்தான், தளபதி சொல்றது மட்டும்தான் அங்கே வேத.
இல்ல விஜய்க்கே பெருசா நிறைய தெரியாது, அவர் ஷூட்டிங்க்கு போயிடுறாரு, எல்லாத்தையும் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட விட்டுறாரு அப்படின்னு சொல்றாங்களே, அப்ப அது இல்லை.
விஜய்க்கு எதுவும் தெரியாது, இவங்களுக்கு எதுவும் தெரியாது. அதனால பிரச்சனையே இல்லை. விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் கேள்வி வைப்பான், என்ன தலைவர் இப்படிலாம் சொல்றீங்க தலைவர் அப்படின்னா அவங்க கூட இருக்க ஆட்களுக்கு ஒன்றும் தெரியாது, விஜய்க்கும் தெரியாது. அப்படிங்கும் போது அங்கே ஒரு பெருசாக வந்து கேள்வி இல்லை. இப்போ பல பிரச்சனைகள் மத்திய அரசு கொண்டு வருது, பல திட்டங்கள் கொண்டு வராங்க, பல ஸ்கீமை கொண்டு வராங்க. எதையாவது அவங்க பெருசாக ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் இங்கே நடத்தி கவன ஈர்ப்பு கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னா எதுவும் கிடையாது. விஜய் களத்தில் இறங்கி ஒரு போராட்டத்தில் நின்னார்னா நீங்கள் கூட்டம் சேர்ந்து கூட்டம் சேர்ந்து மத்திய அரசு நோக்கி ஒரு போராட்டத்தில் இறங்கி நானே பண்றேன் இறங்கி களத்தில், நீங்கள் ரொம்ப தூரம் போகலாம், சென்னையிலே பண்றேன், சென்னையில வேணாம் பனையூர்லேயே பண்றேன்னு சொல்லி இறங்கி நின்றுக்காரா? ஒட்டுமொத்த மீடியாவும் போயிருக்கும், ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான ஒரு அட்டென்ஷன் கிடைச்சிருக்கும். ஏன் போக மாட்டேங்கிறீங்க? அப்போ ஒன்றும் பயம். அரசியல்னா இதெல்லாம் வரத்தான் செய்யும், இதெல்லாம் தாங்கி தான் செய்யணும். என்ன காரணமோ அவரை பாவம் அழுத்தத்தில் அரசியலுக்கு இறக்கி விட்டுருக்குறாங்க. அது போக போக தான் தெரியும்.
நன்றி சார்.
நன்றி.
Singanallur KSG College of Arts and சயின்ஸில் JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.